Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
நீங்கள் இயக்குனர் சேரன் தெரியும் இல்லையா? பாரதி கண்ணம்மா, பாரதி கண்ணம்மானா சினிமா படம், நாடகம் கிடையாது. பொற்காலம், ஆட்டோகிராஃப், தவமாய் தவம் இருந்து, தேசிய கீதம், இந்த மாதிரி ரொம்ப சிறந்த படங்களையெல்லாம் எடுத்து ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருந்தார். அப்போ அவர் வந்த காலத்தில் தமிழ் சினிமாவுக்கு ஒரு ட்ரெண்ட் செட்டிங் கொண்டு வந்தார். அந்த இயக்குனர் சேரன் டூரிங் டாக்கீஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார். அவர் வாழ்க்கையை பற்றி எழுதினார். அதை தற்செயலாக படிக்கும்போது அவங்க குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சேரனுக்கு ரெண்டு தங்கச்சிகள், ஒருத்தங்க பேர் ரமாதேவி, இன்னொருத்தங்க பேர் வனிதா. ரெண்டு தங்கச்சி. அவங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கிறாங்க. அவங்களுடைய பாட்டி இருப்பாங்களா, அம்மாவுடைய அம்மா, அவங்க இவங்க குடும்பத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பாட்டி என்ன பண்ணுவாங்க, அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களையும் பேரை சொல்லியே கூப்பிட மாட்டாங்க. ஒருத்திய பாப்பாத்தின்னு கூப்பிடுவாங்க, இன்னொருத்திய கருப்பாயின்னு கூப்பிடுவாங்க. ஏன் பாட்டி இப்படியே கூப்பிட்றேன்னா, ஆமாடா அவ தான் பாப்பாத்தி, இவ தான் கருப்பாய் இப்படின்னே சொல்லிட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்குது. உடம்பு சரியில்லாமல் போகும்போது அப்படியே அணத்திக்கிட்டே இருந்திருக்குது. பாப்பாத்தி காப்பாத்து, கருப்பாயி காப்பாத்துன்னே அந்த பாட்டி சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களையும் விக்ஸ் எடுத்து தேய்க்குதுங்க, வெண்ணி எடுத்து உத்தரம் கொடுக்குதுங்க. சேரன் சொல்லியிருக்காரு, மொதல் அந்த பாப்பாத்தி கருப்பாயின்னு சொல்கிறத விடு, இவளுகளை பேரை சொல்லி கூப்பிட்டு பழகு, நீ கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு பைத்தியம் தான் பிடிக்க போகுது அப்படின்னார். படக்குன்னு ஆவேசம் வந்த மாதிரி அந்த பாட்டி எந்திரிச்சு உட்காந்து சொல்லியிருக்கு, என்னடா அப்படி சொல்கிற, ஏன் இப்படி சொல்கிற, பாப்பாத்தி கருப்பாயினா யாருன்னு தெரியுமா உனக்கு? நம்ம குலதெய்வம்டா. அவங்களுக்கு குலதெய்வம் ரெண்டு பெண் தெய்வங்கள், அவங்க பேர் பாப்பாத்தி கருப்பாயி. சரி, அதில் என்ன இருக்குது, அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய வரலாறு உனக்கு இருக்குது தெரியுமா? நம்மலாம் ஒரு காலத்தில் நம்ம முன்னோர்கள் புதுக்கோட்டையில் குடுமியான் மலைக்கிட்ட ஒரு அத்துவான காட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே வாழ்க்கையில் மழை வரலை, விவசாயம் எல்லாம் நொடிச்சு போய் இனிமே வாழவே முடியாதுன்னு நம்மளை மாதிரி குடியான சாதியை சேர்ந்தவங்க எல்லாம் இனிமேல் இந்த ஊரில் வசிக்க வேண்டாம், பஞ்சம் பழைக்கிறதுக்கு எங்கிட்டாவது போயிடலான்னு மாட்டு வண்டியை கட்டிட்டு கிளம்புனாங்க. அங்கேயே இந்த உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவங்களாம் நாங்கள் இங்கேயே இருந்து வாழ்ந்துக்கிறோம், வாழ முடிஞ்சால் வாழ்கிறோம், இல்லைன்னா சாகுறோம்னு இருந்துக்கிட்டாங்க. அந்த குடும்பத்தில் ஒரு பொண்ணும் நம்ம குடியானவங்க குடும்பத்தில் இருந்து ஒரு பொண்ணும் சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக பழகுனாங்க. அவ பாப்பாத்தி, இவ கருப்பாயி, ரெண்டு பேரும் எங்கே போனாலும் ஒன்றா தான் போகுங்க, ஒன்றா சாப்பிடுங்க, ஜாதி மதத்தை பற்றி யார் பேசினாலும் நீங்கள் என்னவும் பேசிட்டு போங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சிநேகிதிக, நாங்களாம் எஞ்சோட்டு பொண்ணுங்கன்னு ஒன்றா சுற்றுங்க. அவ்வளவு அன்பாக ரெண்டு பேர் இருந்தாங்க. இப்போ இந்த குடும்பம் கருப்பாயி குடும்பம் கிளம்பிருச்சு ஊரை விட்டு பஞ்சம் பிழைக்க, பாப்பாத்தி குடும்பம் ஊர்லேயே தங்கிருச்சு. இப்போ மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு இந்த குடும்பம் கிளம்புது. இந்த ரெண்டு பிள்ளைகளும் கட்டி சேர்ந்து பிடிச்சி அழுகுறாங்க. பதிமூணு பதினாலு வயசு பிள்ளைங்க ஏங்கி ஏங்கி அழுகுறாங்க. இந்த பிள்ளை சொல்லுது, என்னை இவ கூட சேர்த்து அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு. அவ சொல்றா, இல்லைன்னா என்னைய மட்டும் இவ கூட விட்டுட்டு போயிருங்க, நான் இந்த ஊர்லேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு. அதெல்லாம் முடியாது அப்படின்னு அவளை தூக்கி மாட்டு வண்டியில் வச்சு கொண்டு போயிட்டாங்க. இந்த பிள்ளைய வீட்டில் அடைச்சி போட்டாங்க. நைட்டு ஆகுது, மாட்டு வண்டி கடந்து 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 நடு காட்டில் போய் நைட்டு எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு இரவு தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் போகலான்னு மாடெல்லாம் அவுத்து விட்டுட்டு எல்லாம் அங்கங்கே படுத்துட்டாங்க.
நைட்டு இந்த பிள்ளைக்கு தூக்கமே வரலை. இனிமேல் நம்ம ஊரை விட்டு போயிட்டோம்னா எந்த காலம் இங்கே வரப்போகிறோம், நம்ம பாப்பாத்தியை பார்க்கவே முடியாமல் போயிருமோன்னு படக்குன்னு நடு ராத்திரி எழுந்துச்சு வந்த வழியாக திடு திடு திடுன்னு காட்டுக்குள்ளே ஓடி வர்றா. ஓடி வரும்போது எதுக்க பார்க்குறா, இதே வேகத்தில் இன்னொருத்தி அங்கேருந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்கா. யாருன்னு பார்த்தா அந்த பாப்பாத்தி ஓடி வந்துக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் நடு காட்டுக்குள்ளே சந்திச்சு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்ன பிள்ளை நம்மளை இப்படி பிரிச்சுட்டாங்க, இனிமேல் ஒருத்தவங்க ஒருத்தவங்க நம்ம பார்க்க முடியாமே போயிருமோ, நம்ம ஒன்று சேரவே முடியாதோ, இனிமேல் நம்ம கதை பேசவே முடியாதோ, கை கோர்த்து நடக்கவே முடியாதோன்னு ரெண்டு ஏங்கி ஏங்கி அழுகுது. உன்னையும் விட்டுட்டு போக மாட்டேங்கிறாங்க, என்னையும் கூட்டுட்டு போக மாட்டேங்கிறாங்க, என்ன செய்யறது? இந்த பிள்ளை சொல்லுது, சேர்ந்து வாழ்றதுக்கு தானே இவங்ககிட்ட நம்ம பெர்மிஷன் கேட்கணும், அனுமதி கேட்கணும். சேர்ந்து சாகிறதுக்கு இவங்ககிட்ட ஏன் அனுமதி கேட்கணும், வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செத்துருவோன்னு ரெண்டு பேரும் ஒரு மெட்டக்கணத்தில் விழுந்து செத்துடுறாங்க. இப்போ விடியிற நேரமாச்சு, ரெண்டு பிள்ளைகளே காணும்னு ரெண்டு குரூப்பும் தேடி தேடி வர்றாங்க. பார்த்தா அந்த பாழும் கிணத்துக்குள்ளே கொஞ்சம் தண்ணி தான் இருந்திருக்கு, அதுக்குள்ளே விழுந்து ரெண்டு குழந்தைகளும் இறந்து போய்விட்டார்கள். இறந்த ரெண்டு பிள்ளைகளையும் ஜாதி பாகுபாடு இல்லாமல் ஒரே இடத்துல வச்சு எரித்து பாப்பாத்தி கருப்பாய் என்று அந்த ரெண்டு ஜாதிக்காரர்களும் ரெண்டு குழந்தையையும் இன்றைக்கு வரைக்கும் குலதெய்வமாக வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்கள் என்றால் ரெண்டு பெண்களுக்கான நட்பு இன்றைக்கு அங்க குலசாமியாக வழிபாடு செய்யப்படும். இன்னைக்கு தலைப்பு நட்பே துணை. நீங்க எல்லாருமே பக்கத்துல யார் கூட உட்கார்ந்துருக்கிறீங்க? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தானே உட்காந்துருக்கிறீங்க. யாராவது எதிரி கூட உட்காந்துருக்கிறீங்களா? ஏ எனக்கு ரொம்ப பிடிக்காதவன் நீ தான் வந்து உட்கார் அப்படின்னு சொல்ல மாட்டோம். நம்ம வாழ்க்கையில நட்பு அப்படிங்கிறத நம்ம எப்போ மொத மொத சந்திச்சோம்? சின்ன குழந்தையா இருக்கும்போது அம்மா கூடவே தான் தெரிவோம். அம்மா முந்தானையை பிடிச்சிக்கிட்டே தான் இருப்போம். அம்மாட்ட இருந்து அப்பாட்ட போவோம், அண்ணன்ட்ட அக்காட்ட சித்தி சித்தப்பாட்டையே சுற்றிக்கிட்டே இருப்போம். எப்போ நமக்குன்னு விவரம் தெரிய ஆரம்பித்து கை கால் முளைத்து வெளியே வர ஆரம்பிக்கிறோமோ அன்றைக்கு நம்மளை மாதிரியே சேட்டை பண்ற, நம்மளை மாதிரியே குறும்புத்தனம் செய்கிற, நம்மை மாதிரியே குணம் கொண்ட ஒருவனை கண்டுபிடிக்கிறோம். அவன்தான் நம்முடைய நண்பன் என்கின்ற காலத்தால் அழிக்க முடியாத ஒரு அற்புதமான உறவு நட்பு என்கின்ற உறவு. அங்கே ஒரு நட்பு கேங் உட்காந்துருக்குறாங்க, அதனால் அவங்க உற்சாகமாக கைதட்டுறாங்க. அந்த நண்பர்களோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை என்பது ஒரு பெரிய வரம். அது வாழ்க்கையில் வளர வளர நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. அதனால் இந்த நட்பு கிடைத்திருப்பதை நீங்கள் ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா உறவுகள் நமக்கு நிறைய இருக்குதுங்க. அம்மா, அப்பா, சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பா, அத்தை, மாமா, பேரன், பேத்தி, கணவன், மனைவி, ஆயிரம் உறவுகள் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட மனசுல ஒரு பிரச்சனை, ஒரு சோகம், இது யாருக்கிட்டையாவது ஒருத்தங்க கிட்ட தான் சொல்லி அழ முடியும் என்றால் இத்தனை உறவுகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நம் இதயம் தேடுகிற ஒரே தோளுக்கு சொந்தக்காரர்கள் நம் நண்பர்கள் மட்டும்தானே தவிர இத்தனை உறவுகள் இருந்தாலும் ஒரு பிரச்சனை, ஒரு மனசுக்கு கஷ்டம் என்றால் அந்த குறையை சொல்வதற்கு நமக்கு நம்ம நண்பர்கள் மட்டும்தான் கிடைத்திருக்கிறார்கள். அதனாலதான் ஒரு அழகான வார்த்தை சொல்வாங்க, நட்பு இல்லாத வாழ்க்கை என்பது நரம்பு இல்லாத வீணைக்கு சமமானது என்று சொல்வார்கள். எப்படி நரம்பு இல்லாத வீணையில மீட்ட முடியாதோ அது மாதிரி நட்பு இல்லாத வாழ்க்கை இனிமையாக அமையாது. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் ரொம்ப அழகா ஒரு பழமொழி சொல்லி வச்சாங்க. ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு வரைவிலக்கணம் மாதிரி சொன்னாங்க. கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், சீர் செய்தால் சகோதரி, கொலையும் செய்வாள் பத்தினி, உயிர் காப்பான் தோழன் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். இந்த உறவு இருக்கு பாத்தீங்களா, அது எதையாவது எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். எதையாவது கொடுத்தாதான் அது நம்மளை திரும்பி மதிக்கும். உறவுகள்ங்கிறது மலர் மாதிரி, நீங்க தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வாடி போயிடும். ஆனால் நட்பு என்பது மலை மாதிரி, நீங்கள் ஏறி மிதித்தாலும் தாங்கி நிற்கக்கூடிய வல்லமை நட்பின் கரங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அதனாலதான் அதியமான் என்கின்ற அந்த மிகப்பெரிய அரசன் நீண்ட நாள் வாழக்கூடிய, நீண்ட ஆயுளை தரக்கூடிய ஒரு நெல்லிக்கனி தனக்கு கிடைத்தாலும் கூட தன் தோழியாக இருக்கக்கூடிய தமிழ் ஔவையாருக்கு அந்த நெல்லிக்கனியை பரிசாக தந்தான் என்றால் தன் ஆயுசை விட தன் நட்பின் ஆயுசு அதிகமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் உண்மையான நட்பு என்பதை நம்முடைய தமிழ் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. நீங்க உலகத்தின் எல்லா ஏற்றத்தாழ்வுகளையும் முறியடிப்பதற்காக எழுதப்பட்ட ஒற்றை நூல் மூலதனம் அப்படிங்கிற ஒரு நூல். மூலதனம் யார் எழுதுனாங்கன்னு தெரியுமா? தி கேபிட்டல் அப்படிங்கிற நூலை காரல் மார்க்ஸ் எழுதினார். அந்த காரல் மார்க்ஸ் அந்த நூலை எழுதுவதற்கு அவ்வளவு கஷ்டப்பட்டார். வறுமையின் பிடிக்குள்ளே சிக்கி முப்பத்து அஞ்சு ஆண்டுகள் ரொம்ப சிரமத்திற்கிடையில் அந்த நூலை எழுதி முடித்தார். அந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளும் முன்னூத்தி ஐம்பது பவுண்டு பணம் கொடுத்து அவரை வறுமையில் வீழ விடாமல் காப்பாற்றியது ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸ் என்கின்ற காரல் மார்க்சுடைய உயிர் நண்பன் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அதனாலதான் மார்க்ஸ் இறந்த போது ஏங்கல்ஸ் சொன்னார், எல்லாரும் சொன்னாங்க மார்க்ஸ் இறந்து போயிட்டார்னு. ஆனா ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸ் என்கின்ற அந்த நண்பன் மட்டும்தான் சொன்னான், இன்று முதல் மார்க்ஸ் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டார் என்று சொன்னார். அதுதான் நட்பு. தன் நண்பனின் மரணத்தை கூட சிந்திப்பின் அடையாளமாக பார்க்கக்கூடிய ஆற்றல் நட்புக்கு மட்டும்தான் உண்டு. திருவல்லிக்கேணியில பாரதியார் எப்பயுமே அந்த யானைக்கு போய் ஏதாவது கொடுப்பார். அந்த யானைக்கு திடீர்னு கொஞ்சம் மதம் பிடிச்சிருந்தது. அந்த நேரத்துல இவர் போன உடனே லேசா அவரை தள்ளி விட்டுருச்சு. ஏற்கனவே அவர் கொஞ்சம் உடல் பாதிக்கப்பட்டு உடல்நிலை சரியில்லாம இருந்ததுனால அப்படி விழுந்துட்டார். யானையுடைய கால்களுக்கு இடையில பாரதியார் விழுந்துட்டார். அவ்வளவு கூட்டம் சுற்றி நின்று வேடிக்கைப்பட்டு பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் பாரதியாருடைய உயிர் நண்பன் குவளைக்கண்ணன் ஓடி போய் ஒரு குழந்தையை அள்ளுவது போல அள்ளி கொண்டு வந்து பாரதியை வீட்டில் ஒப்படைத்தார் என்று செல்லம்மாள் பாரதி தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறார்.
தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, தன் நண்பனை காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பது இன்னொரு நண்பனுடைய குணமாக மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் பாரதியார் கண்ணன் என் தோழன் அப்படிங்கிற கவிதையில் கடவுள் கண்ணனுக்கு மட்டும் கவிதை எழுதியிருக்க மாட்டார், தன் நண்பன் குவளை கண்ணனையும் நினைத்துதான் அந்த கவிதையை எழுதியிருப்பார். கேட்ட பொழுதில் பொருள் கொடுப்பான், சொல்லும் கேலி பொறுத்திடுவான் என்ற நாட்டத்தில் கொண்ட குறிப்பினை இதென்று நான் சொல்லும் முன் உணர்வான். பசிக்கு உணவு மழைக்கு குடை என்றன் வாழ்வுக்கு எங்கள் கண்ணன் இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்று பாரதி பாடியது கடவுள் கண்ணனுக்கு மட்டுமல்ல, தன் நண்பனாக இருக்கக்கூடிய குவளை கண்ணனுக்கும் சேர்த்துதான் என்பதை அந்த கவிதையை வாசிப்பவர்களுக்கு புரியும். நீங்க உங்க சொந்தக்காரங்க கிட்ட ஒரு அவசரத்துக்கு பணம் கேட்டீங்கன்னு வைங்க, கேட்டுருவீங்க? முத பணம்னு நீங்க போய் சொந்தக்காரங்க வாசல்ல நின்றுவீங்க? வாய்ப்பே கிடையாது. ஆனால் பணம் கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம முகக்குறிப்பை பார்த்து இவனுக்கு பணம் தேவையாக இருக்கிறது என்று உணர்கிற ஒரே ஜீவன் நம்முடைய நண்பர்களாக மட்டும்தான் இருப்பார்களே தவிர எந்த உறவும் அதை செய்யாது. நீங்க பணம் நல்லா உங்க கையில இருக்கிற வரைக்கும் உங்க உறவுகளுக்கு எப்ப வேணாலும் ஃபோன் பண்ணி பேசலாம். ஆனால் பணம் இல்லாத போது நீங்க ஒரு ஃபோன் பண்ணுங்க, அடுத்த தடவை நீங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது ஒன்று சுவிட்ச் ஆஃபாக இருக்கும், இல்லைன்னா உங்க நம்பர் அவங்க பிளாக் பண்ணிடுவாங்க. இதுதான் இன்றைக்கு வரைக்கும் உறவுகளுடைய நிலைமையாக இருக்கிறது. ரொம்ப கஷ்டம் இந்த உறவுகளோடு நம்ம வாழ்வது என்பது ரொம்ப துயரமான ஒரு விஷயம். இந்த காலகட்டத்தில் நட்பு தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் துளிர்க்க வைக்கிறது, சிலிர்க்க வைக்கிறது என்றால் அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த நட்பிலே ஏற்றத்தாழ்வே கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக திகழ்ந்தவன் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன். நான் மற்ற அவன் பண்ண மற்ற சாகசங்களை எல்லாம் நான் நம்ம விட்டுறலாம், ஆனால் அவருடைய அந்த நட்பின் அடையாளம் இருக்கு இல்லையா? ஒரே குருகுலத்துல குசேலனும் கிருஷ்ணனும் ஒன்னா பாடம் படிக்கிறாங்க. அப்புறம் காலம் மாறுகிறது. இப்ப நம்ம வாழ்க்கையில மாதிரி தான், நம்ம கூட ஒன்னாப்பு ரெண்டாப்பு படிச்சவங்கலாம் இப்ப வேற வேற லெவல்ல இருப்பாங்க. நம்ம ஒரு உயரத்துல இருப்போம், அவங்க ஒரு சாதாரண நிலைமையில கூட இருப்பாங்க. இல்ல அவங்க உயரத்துல இருப்பாங்க, நாம சாதாரண நிலைமையில இருப்போம். அப்ப அந்த ரெண்டு நண்பர்கள் சந்திச்சா எப்படி இருக்கும்? குசேலன் ரொம்ப வறுமையில இருக்கிறார், ரொம்ப பரிதாபமான சூழல்ல இருக்கிறார். ஆனா கூட படிச்ச கண்ணன் துவாரகைக்கு அரசனா இருக்கிறார். இப்ப அவரை பார்க்கறதுக்கு குசேலன் போறார், பஞ்ச பராரி மாதிரி போறார். கையில வாங்கிட்டு போறதுக்கு ஒரு ஸ்வீட் வாங்க காசு இல்லை, ஆப்பிள் பழம் வாங்குறதுக்கு காசு இல்லை. ஒரு பழைய கந்தல் துணியில அவளை கெட்டி எடுத்துட்டு நண்பனை பார்க்க போகிறார். உள்ள வாயில் காப்பான்னு உள்ள விடவே இல்லை. யார் யா நீ, பார்க்கறதுக்கே பரிதாபமா இருக்க, போய் சொல்லுப்பா, கண்ணனுடைய கிளாஸ்மேட் நானு, நானும் அவனும் ஒரே வகுப்புல தான் படித்தோம், போய் சொல்லு. போய் சொன்ன உடனே அரியணையிலிருந்து அரசன் என்கின்ற பதவியை துறந்து விட்டு நண்பன் என்கின்ற உரிமைக்காக ஓடி வந்து குசேலனை கட்டி அணைத்து அவன் பாதத்துக்கு பூஜை செய்தவன் கண்ணபெருமான்.
அந்த நட்பின் உயர்வு இருக்கிறது இல்லையா, அது கடவுளாக இருந்தாலும் ஒருபடி கீழே இறங்கி வந்துதான் ஆக வேண்டும் என்பதற்கு குசேலன் கண்ணன் நட்பு ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஏன்னா உறவுகள்லாம் ஏதாவது இருந்தா நம்மளை தேடி வருவாங்க. ஆனால் எதுவுமே இல்லை என்றாலும் நான் இருக்கிறேன் என்று தேடி வருகிற ஒரே உறவு நட்பு என்கின்ற உறவை தவிர இந்த உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது. அதனாலதான் வள்ளல் பெருமான் இறைவனை பாடும்போது கூட சொன்னார், உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன், எனது நண்பனே நலஞ்சார் பண்பனே உன்னையே நம்பினேன் கைவிடேல் என்னையே அப்படின்னு கடவுளை பாடும்போது கூட நண்பனே என்று பாடினார் வள்ளல் பெருமான். ஏன்னா நண்பன்கிற ஒருத்தன் தான் நம்மளை கைவிட மாட்டான் என்பது வள்ளலாருக்கு தெரிந்திருக்கிறது. கடவுளை ஃப்ரெண்டாக்கிக்கிறதுல ஒரு பெரிய வசதி இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? சைவ சித்தாந்தத்துல ஒரு உறவு முறை உண்டு. திருஞான சம்பந்தர் சிவபெருமானை தன்னுடைய தகப்பனாக வழிபாடு செய்வார். திருநாவுக்கரசர் தன்னுடைய எஜமானாக வழிபாடு செய்வார். சுந்தரர் பெருமான் இறைவனை நண்பனாக வழிபாடு செய்தவர். தம்பிரான் தோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நண்பனை ஆக்கி கொண்டதுனால என்ன வசதினா, இறைவனே கீழே இறங்கி வந்து சுந்தரருக்காக ரெண்டு தடவை காதலுக்கு தூது போவார். கடவுளே ஆனாலும் நண்பனாயிட்டான்னு வைங்க, இந்த காதலுக்கெல்லாம் தூது அனுப்புவாங்க அப்படிங்கிறத சிவபெருமானே இந்த பூமிக்கு வந்து உணர்ந்திருக்கிறார் என்றால், எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் கீழே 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 இறங்கி வருகிற ஒரு உன்னதமான செயல் நட்பு என்பதை நம்முடைய சமயங்கள் கூட நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதுதான் ஒரு பெரிய ஆச்சரியம். இந்த உலகத்தையே ஒரு குடைக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்ச ஒரு மன்னன், உலக வரலாற்றிலே ரெண்டு பேரைத்தான் மாவீரன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஒரு ஒருத்தன் மாவீரன் அலெக்சாண்டர், இன்னொருத்தர் மாவீரன் நெப்போலியன். இதுல மாவீரன் அலெக்சாண்டர் கிமுல வாழ்ந்தவர். கிமு முன்னூத்தி முப்பத்தி மூணுல ஒவ்வொரு நாடுகளையா படையெடுத்து ஜெயிச்சிட்டு இருக்கிறான். அந்த அலெக்சாண்டருக்கு ஒரு உயிர் நண்பன் ஒருத்தன் உண்டு. அவன் சாதாரண படை வீரனா தான் இருக்கிறான். ஹெபாஸ்டியன் அவனுக்கு பேர். ரெண்டு பேரும் ஒன்னாவே சுத்துவாங்க சின்ன வயசுல இருந்து. அவங்க ஆசிரியர் அரிஸ்டாட்டில் கூட ரெண்டு பேரையும் பார்த்து சொல்லுவார், ஈருடல் ஓர் உயிர் அப்படின்னு அவங்கள சொல்லுவார். அவ்வளோ ஒற்றுமையா இருக்கிறவங்க வளர்ந்து பெரியவங்கிறாங்க. அலெக்சாண்டர் அரசனாகிறார், ஹெபாஸ்டியன் அந்த படையில ஒருத்தனா இருக்கிறார். ஆனா பாக்குறதுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. தன் நண்பன் மாதிரி அவன் தன்னுடைய உடை எல்லாமே அவன் போட்டிருப்பான். பெர்ஷிய நாடுன்னு ஒரு நாட்டுல அவங்க படையெடுத்து போறாங்க. அந்த நாட்டை தோற்கடிச்சிட்டாங்க அலெக்சாண்டருடைய வீரர்கள்லாம் சேர்ந்து. இப்ப அந்த பெர்சிய நாட்டு மன்னன் டேரியஸ் பயந்து ஓடி போயிடுறான் இவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு. இப்ப அரண்மனைக்குள்ள அலெக்சாண்டரும் படை தளபதியும் படை வீரர்களும் எல்லாரும் உள்ள போறாங்க. இப்ப தூரத்துல இருந்து அந்த தோற்கடிக்கப்பட்ட அரசனுடைய அம்மா எல்லாரும் அங்கதானே இருப்பாங்க.
அந்த அம்மாவை பார்த்து பயந்து போய் இந்த எதிரி நாட்டு மன்னனால நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு ஓடி போய் அரசனோட காலில் விழுறாங்க. ஐயா, எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, நாங்கள்லாம் இங்கே உள்ள பெண்களாகத்தான் இருக்கிறோம், எங்களை எந்த தீங்கும் பண்ணிடாதீங்கன்னு காலில் போய் விழுறாங்க. ஆனால் அலெக்சாண்டர்னு நினச்சி ஹெபாஸ்டியன் காலில் போய் விழுந்துடுறாங்க. ஏன்னா அவனும் தோற்றத்தில் ஆளுமையோடு இருக்கிறான். இப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, அரசன் பக்கத்தில் இருக்கிறார், ஒரு படை வீரன் காலில் போய் ஒருத்தங்க விழுந்துடுறாங்க, சரணாகதி அடைஞ்சிடுறாங்க. இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை. அந்த கூட்டமே அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. படை தளபதி சொல்றார், அம்மா நீங்கள் அலெக்சாண்டர் காலில் விழலை, நீங்கள் அவருடைய நண்பர் ஹெபாஸ்டியன் காலில் விழுந்துட்டீங்க, எந்திரிங்க எந்திரிங்கன்னு. அந்த அம்மாவுக்கு இன்னும் படபடப்பு அதிகமாயிடுச்சு. ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்ட நாடு நம்ம நாடு, அரசர் தப்பிச்சு ஓடிட்டாரு, இப்போ நமக்கு என்ன கதி ஆகுமோ நினச்சி காலில் வந்து விழுந்தா அதுவும் தப்பா இன்னொருத்தர் காலில் விழுந்துட்டோமேன்னு பதட்டத்தோட எந்திரிச்சு கண்ணீர் மல்க அந்த தாய் நிற்கிறார்கள். இப்போது அலெக்சாண்டர் அந்த அம்மாவை பார்த்து சொல்றான், நீங்கள் ஒன்றும் பதட்டப்பட வேண்டாம், நீங்கள் தவறாக எதுவும் சொல்லவில்லை, நீங்கள் சரியாகத்தான் சொல்லியிருக்கிறீர்கள், இவரும் அலெக்சாண்டர் தான் என்று அலெக்சாண்டர் தன் நண்பனை சொன்னான்.